வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் ஐங்கரன் கஸ்தூரி. முதலில் உள்நாட்டுச் செய்திகள். அடுத்த தேர்தல் வரை ரணில் விக்ரமசிங்கவிற்கு அதிகபட்ச ஆதரவு வழங்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் எதிர்காலம் தொடர்பான கொள்கை பிரச்சினைகள் தொடர்பில் விவாதம் நடத்தினால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சிறந்த அரட்டையாளரை தேர்ந்தெடுப்பதற்கான விவாதம் நடத்தப்படுகின்றது. அதற்கான இரண்டு சிறந்த வேட்பாளர்கள் சஜித் மற்றும் அனுர. எதிர்வருகின்ற எந்த ஒரு தேர்தலுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது. கிராமம் கிராமமாக பத்து பேர் கொண்ட பலத்தை அணி திரட்டி கட்சியை பலப்படுத்தும் வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். ஐக்கியத்தையும் கலாச்சாரத்தையும் பேணி காத்து நாட்டை பொருளாதார அபிவிருத்தியை நோக்கி இட்டுச் செல்லும் வேலை திட்டம் ஒன்று அமுல்படுத்தப்பட வேண்டும். குறுகிய அரசியல் சாதகங்களை பொருட்படுத்தாது முன்னோக்கி செல்வது முக்கியம். அடுத்த தேர்தல் வரை ரணில் விக்ரமசிங்கவிற்கு அதிகபட்ச ஆதரவு வழங்கப்படும். தேர்தலுக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் திட்டமிடப்படும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
අපි ශක්තිමත් යාන්ත්‍රණයක්. ඉතින් ඒ යාන්ත්‍රණය ඇතුලේ දෙන ඕනෑම මැතිවරණයකට මුහුණ දෙන්න අපි සූදානම්. මේ හින්දා අපි මැතිවරණයට බය දේශපාලන බලවේගයක් නෙවෙයි. උනන්දුවෙන් ඉන්නේ දැන් ඒ ගැන. මොකද මං හිතන්නේ මේ දෙන්න අතර ප්‍රශ්නයක් නේ ඒක. හැබැයි මේ
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை இன்னும் இரு வாரங்களில் அறிவிக்க உள்ளதாக ராஜாங்க அமைச்சர் பி எல் நிசாந்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொது வேட்பாளராக களமிறக்க தீர்மானித்தால் அதற்கு முழுமையான ஆதரவு வழங்குவோம் என ராஜாங்க அமைச்சர் பி எல் நிசாந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான பரந்தப்பட்ட அரசியல் கூட்டணி அமைப்பதற்கு சகல தரப்பினருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். கூட்டணி தொடர்பில் வெகு விரைவில் உறுதியான தீர்மானம் எடுக்கப்படும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொது வேட்பாளராக களமிறக்க கட்சி மட்டத்தில் தீர்மானம் எடுத்தால் அதற்கு முழுமையாக ஆதரவு வழங்குவோம். யாரை வேட்பாளராக அறிவிப்பது என்பது தொடர்பில் விரிவான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எமது ஜனாதிபதி வேட்பாளரை இன்னும் இரு வாரங்களில் அறிவிப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொது வேட்பாளராக கட்சி அறிவிக்குமாயின் அதனை முழுமையாக வரவேற்போம். ஏனெனில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நெருக்கடியான சூழ்நிலையில் அரசாங்கத்தை பொறுப்பேற்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடி தீவிரமடைந்த போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் அரசாங்கத்தை பொறுப்பேற்கவில்லை. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தனி மனிதராக அரசாங்கத்தை பொறுப்பேற்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிர்வாகத்தினால் குறுகிய காலத்தில் நாடு வளமைக்கு திரும்பியுள்ளது. ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தை மீண்டும் தோற்றுவிப்பதற்கு பொதுஜன பெரமுன தீர்மானித்தால் அதற்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம் என பியல் நிஷாந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றம் கூட உள்ளது. நாடாளுமன்றம் இன்று கூடவிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரா தெரிவித்தார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதற்கமைய இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு நாடாளுமன்றம் கூட உள்ளதுடன் மே மாதம் பதினான்காம் தேதி வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட பொருளாதார நிலை மாற்றம் மற்றும் பகிரங்க நிதிசார் முகாமைத்துவம் ஆகிய இரண்டு சட்டமூலங்களும் முதலாவது வாசிப்பிற்காக சபையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. அதனையடுத்து காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தை மேற்கொள்ள நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக செயலாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார். இந்தியா சீனாவுடன் இணைந்து செயற்பட விரும்புவது போல இலங்கை அனைவருடனும் இணைந்து செயற்பட விரும்புவதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விடயங்களில் இலங்கை அரசாங்கம் ஈடுபடாது எனவும் ஏதாவது ஒரு தரப்பை விட்டுக் கொடுத்து ஏனையவர்களுடன் உறவை பேண விரும்பவில்லை எனவும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இந்திய ஊடகம் ஒன்றுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு நலன்களை பாதுகாப்பதில் பொறுப்புள்ள அயல் நாடு என்ற அடிப்படையில் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு எவரும் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் அனைத்து நாடுகளுடனும் இணைந்து செயற்பட விரும்புகின்றோம். இந்தியாவின் பாதுகாப்பு குறித்த நியாயபூர்வமான எந்த கரிசனையும் கருத்தில் கொள்ளப்படும். நாங்கள் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு எவரும் பாதிப்பை ஏற்படுத்த அனுமதிக்க மாட்டோம். சீனா இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக மாறியுள்ளமை எனக்கு தற்போதே தெரியும். ஆகவே நீங்கள் அவர்களுடன் இணைந்து செயற்பட விரும்புவது போல நாங்களும் அனைவருடனும் இணைந்து செயற்பட விரும்புகின்றோம். இது ஏதாவது தரப்பை விட்டுக் கொடுத்து இடம்பெறக்கூடாது. ஏதாவது ஒரு தரப்பை விட்டுக் கொடுத்துவிட்டு நாங்கள் ஏனையவர்களுடன் உறவை பேண விரும்பவில்லை. அதனால் பொறுப்பு உணர்வுள்ள அயல் நாடு நாகரிகமான சகா என்ற அடிப்படையில் இந்தியாவின் நியாயபூர்வமான பாதுகாப்பு கரிசனைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த விடயத்திலும் நாங்கள் ஈடுபட மாட்டோம்.
இந்திய தேர்தல் முடிவுகள் எவ்வாறு அமைந்தாலும் இலங்கை இந்தியாவுடன் இணைந்து செயற்பட விரும்புகின்றது என குறிப்பிட்டார். மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய தேர் திருவிழா நேற்று இடம்பெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய தேர் திருவிழா நேற்று இடம்பெற்றது. வருடாந்த மகோத்சவ பெருந்திருவிழா கடந்த பதிமூன்றாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான நிலையில் நேற்று காலை தேர் திருவிழா இடம்பெற்றது. உற்சவ மூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூசை இடம்பெற்று உற்சவ மூர்த்திகள் உள்வீதி வெளிவீதி உலா வந்து தேரில் ஆரோகணித்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடிக்க பஞ்சரத பவனி இடம்பெற்றது. இதில் அதிகளவான பக்தர்கள் பங்கேற்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் தீர்த்தோற்சவம் இடம்பெறுகின்றது. பயிரிடப்படாத நிலங்களில் பயிர்ச்செய்கையை மேற்கொள்ள அவசியமான சட்டங்கள் உருவாக்கப்படும் என ராஜாங்க அமைச்சர் அனூப் பெஸ்குவல் தெரிவித்துள்ளார். சமூக வலுவூட்டலுக்கு நிலம் ஒரு முக்கிய காரணியாக இருப்பதால் பயிரிடப்படாத நிலங்களை பயிர் செய்கைக்கு பயன்படுத்துவதற்கு அவசியமான புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருவதாக சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் அனூப் பெஸ்குவல் தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். சமூக வலுவூட்டலுக்காக கல்வி முறையில் மாற்றம் பெற வேண்டும். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கணிதம், மதம், மொழி போன்ற பாடங்களில் சித்தி பெறாமையை பரீட்சையில் சித்தி பெறாததாக கருதக்கூடாது. எனவே சாதாரணதர பரீட்சை பாடத்திட்டத்தில் திறன் விருத்தி மற்றும் தொழிற்கல்வி பாடத்தை உள்வாங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானத்தை அடுத்த ஆண்டில் இருந்து நடைமுறைப்படுத்த கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதற்கிணங்க எதிர்காலத்தில் ஒரு முழுமையான நிபுணத்துவம் கொண்ட கொண்டவர்களை உருவாக்குவதற்கு தேவையான கல்வி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். சமூகத்தை வலுப்படுத்த நிலம் ஒரு முக்கிய காரணியாகும். எனவே பயிர் செய்கைக்கு ஏற்ற ஆனால் இதுவரை பயிரிடப்படாத நிலத்தை பயன்படுத்தும் வகையில் புதிய சட்டங்களை கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முழு நாட்டையும் வலுவூட்ட அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும். அதற்காக அரசு மற்றும் தனியார் துறையினர் மட்டுமன்றி அனைத்து சுயதொழில் செய்பவர்களுக்கும் பங்களிப்பு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என பரிந்துரைக்கின்றோம். அதேபோல் தொழில் முயற்சியாளர்களை கொண்ட நாட்டை உருவாக்க நாமும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். அதனுடன் அனைவரும் தொழில் கல்வியை பெற வேண்டும். நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கும் முன்னேற்றுவதற்கும் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். முன்பள்ளி ஆசிரியர்களை வலுவூட்டுவதற்காக லியசவியர் நிகழ்ச்சி திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளோம் என சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் அனூப் பெஸ்குவல் குறிப்பிட்டுள்ளார்.
யானை மனித மோதலை தடுக்க தற்காலிக மின் வேலி திட்டங்களை ஆரம்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. யானை மனித மோதல் அதிகமுள்ள கிராமங்கள் மற்றும் விளை நிலங்களை பாதுகாக்க தற்காலிக விவசாய மின் வேலி மற்றும் கிராம மின் வேலி என்ற இரண்டு மாதிரி திட்டங்களை ஆரம்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க தலைமையில் துறைசார் நிறுவனங்களின் தலைவர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இது தொடர்பில் ஆராயப்பட்டது. யானை மனித மோதல்கள் அதிகம் உள்ள பகுதிகளில் இந்த மோதல்களை கட்டுப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்படும் மின்சார வேலிக்கு பதிலாக மோதல்கள் அதிகம் இடம்பெறும் மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட்ட பிரதேச செயலக பிரிவுகளில் முன்னோடி திட்டமாக விவசாய நிலங்களை பாதுகாக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அறுவடை மேற்கொள்ளப்படும் சமயம் வரை மாத்திரம் உரிய விவசாய நிலங்களை பாதுகாக்க தற்காலிக விவசாய மின் வேலி அமைப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கிராமத்தை சுற்றி அமைக்கப்படவுள்ள மின் வேலிக்கான முன்னோடி திட்டம் தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வன ஜீவராசிகள் மற்றும் வனவள பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் குணதாச சமரசிங்க மற்றும் துறைசார் நிறுவனங்களின் தலைவர்கள், காட்டு யானைகள் மனித கட்டுப்பாட்டு குழுவின் உறுப்பினர்களான சுமித் பிலப்பிட்டிய மற்றும் பிருத்திவிராஜ் பெர்னாண்டோ ஆகியோர் பங்கேற்றனர். போருக்கு பின்னரான நிலைமைகள் தொடர்பில் உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகம் காலி மாவட்டத்தில் கருத்துக்களை பெற்றுள்ளது. இனப்பிரச்சினை மற்றும் போருக்கு பின்னரான நிலைமைகள் தொடர்பில் கருத்து பரிமாறவும் அது தொடர்பில் கவனம் செலுத்தும் முயற்சியாகவும் உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகம் காலி மாவட்டத்தில் கருத்துக்களை பெற்றுள்ளது. அண்மையில் காலி மாவட்ட செயலகத்தில் மூன்று கூட்டங்கள் மூலம் பல்வேறு தரப்பினரதும் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளன. அரசு அதிகாரிகள் முதல் கீழ்மட்ட அமைப்புகள் வரை பலதரப்பட்ட மக்கள் பங்கேற்ற கலந்துரையாடலில் கருத்துக்கள் பெறப்பட்டன. ஆணைக்குழுவின் முன்னேற்றம், வெளிப்படைத்தன்மை மற்றும் பொதுமக்களின் விழிப்புணர்வை உறுதி செய்தல் தொடர்பில் அதிகாரிகளால் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன, உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலக பணிப்பாளர் நாயகம் அசங்க குணவங்ச உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர்.
கடந்த இரண்டு நாட்களாக மூடப்பட்டிருந்த புத்தளம் மாவட்ட பாடசாலைகள் இன்று திறக்கப்படுகின்றன. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக மூடப்பட்டிருந்த புத்தளம் மாவட்ட பாடசாலைகள் இன்று திறக்கப்படுகின்றன. எனினும் வெள்ள அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு பாடசாலைகளை திறப்பது தொடர்பில் வலய கல்வி பணிப்பாளர்கள் தீர்மானிக்க முடியும் என வடமேல் மாகாண கல்வி பணிப்பாளர் அறிவித்துள்ளார். தொடர்வது உலகச் செய்தி. காசாவில் நடப்பது இனப்படுகொலை அல்ல என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். காசாவில் நடப்பது இனப்படுகொலை அல்ல எனவும் ஹமாஸ் குழுவை தோற்கடிக்க இஸ்ரேலுடன் இணைந்து செயற்படுவோம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். நேற்று வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற யூத அமெரிக்க பாரம்பரிய நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். காசாவில் ஹமாஸ் படையினருக்கு எதிரான ராணுவ நடவடிக்கையில் இஸ்ரேலிய படைகள் இனப்படுகொலை செய்யவில்லை. காசாவில் நடப்பது இனப்படுகொலை அல்ல. இனப்படுகொலை நடப்பதாக மேற்கொள்ளப்படும் பிரசாரத்தை நாங்கள் நிராகரிக்கின்றோம். ஹமாஸால் பாதிக்கப்பட்ட நாடு இஸ்ரேல். கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி நடத்தப்பட்ட தாக்குதலில் ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்று நூற்றுக்கணக்கான பணைய கைதிகளை பிடித்துச் சென்றவர்கள் ஹமாஸ் போராளிகள். இஸ்ரேலியர்களின் பாதுகாப்பிற்கான அமெரிக்காவின் ஆதரவு என்பது இரும்பு கவசத்தை போன்றது. ஹமாஸ் தோற்கடிக்கப்பட வேண்டும். அதற்காக நாங்கள் இஸ்ரேலுடன் இணைந்து செயற்படுவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
That. We're going to always stand with Israel and, and the threats against its security. Compounding the pain and the vicious surge of anti-Semitism around the world, here in America as well, in our streets, our social media, and college campuses. It's amazing it's happening. It's absolutely despicable. It's
இதேவேளை காசாவில் கடந்த அக்டோபர் ஏழாம் திகதிக்கு பின்னர் இடம்பெற்ற யுத்த குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இஸ்ரேலிய பிரதமருக்கும் ஹமாஸ் தலைவருக்கும் எதிராக பிடியாணையை பிறப்பிக்குமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற சட்டத்தரணி கரீம்கான் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலட், ஹமாஸ் தலைவர்களான Yahya Sinwar, Mohammed Deif, Ismail Haniyeh ஆகியோருக்கு எதிராக பிடியாணையை பிறப்பிக்குமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் பிடியாணை குறித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகள் ஆராய உள்ளனர்.
இந்த நிலையில் காசாவின் ரஃபா நகரில் செயற்பட்டு வரும் ஒரே ஒரு மருத்துவமனைக்குள் சிக்குண்டுள்ள ஆஸ்திரேலிய மருத்துவர் மோதர் அல்பெரிட்டி மருத்துவமனைக்கு மருந்து பொருட்களை அனுப்புமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் ஆஸ்திரேலிய அரசாங்கம் அங்கிருந்து தன்னையும் தனது குழுவையும் வெளியேற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் ராணுவம் ரஃபா எல்லையை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த பின்னர் கான் யூனிஸில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனைக்குள் ஆஸ்திரேலியா சிட்னியைச் சேர்ந்த மருத்துவர் மோதர் அல்பெரிட்டி உட்பட பதினாறு மருத்துவர்களும் மருத்துவ சுகாதார பணியாளர்களும் சிக்குண்டுள்ளனர். இஸ்ரேலின் தாக்குதலில் ஆஸ்திரேலிய மனிதாபிமான பணியாளர்கள் கொல்லப்பட்டது போன்ற நிலை தமக்கு ஏற்படுவதற்கு முன்னர் அங்கிருந்து வெளியேற்றுங்கள் என மருத்துவர் மோதல் அல்பெரிட்டி வேண்டுகோள் விடுத்துள்ளார். காசா மனிதாபிமான பொருட்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களை பெறுவதற்காக எல்லையை திறக்குமாறு அழுத்தங்களை கொடுங்கள் எனவும் ஆஸ்திரேலிய மருத்துவர் வலியுறுத்தியுள்ளார். மருத்துவர் அல்பெரிட்டி கடந்த முதலாம் திகதி பாலஸ்தீன அமெரிக்க மருத்துவ குழுவுடன் காசாவிற்கு சென்றார். கடந்த பதிமூன்றாம் திகதி அங்கிருந்து வெளியேற திட்டமிட்டிருந்த நிலையில் கடந்த ஏழாம் திகதி இஸ்ரேலிய படையினர் ரஃபா நகரை கைப்பற்றியதால் அங்கிருந்து வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் நாங்கள் எங்கள் பணிகளை ஒரு வாரத்திற்கு முன்னரே பூர்த்தி செய்துவிட்டோம். எங்கள் குடும்பத்தவர்கள் கவலையடைந்து விட்டனர். அவர்களிடமிருந்து அழுத்தங்களை எதிர்கொள்கின்றோம். மூன்று வாரங்களின் பின்னர் நாங்கள் களைத்து போய்விட்டோம். மருந்து பொருட்களை எடுத்துச் சென்றோம். அவை முடிவடையும் நிலையில் உள்ளன என்று ஆஸ்திரேலிய மருத்துவர் மோதர் அல்பெரிட்டி குறிப்பிட்டுள்ளார். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. ஆசிய அஞ்சலோட்ட சாம்பியன்ஷிப் போட்டியில் நான்கு தர நானூறு மீட்டர் ஆடவர் அஞ்சலோட்ட போட்டியில் இலங்கை அணி தங்கம் வென்றுள்ளது. தாய்லாந்தின் பாங்காக்கில் இடம்பெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆசிய அஞ்சலோட்ட சாம்பியன்ஷிப் போட்டியில் நான்கு தர நானூறு மீட்டர் ஆடவர் அஞ்சலோட்ட போட்டியில் இலங்கை அணி தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளது. குறித்த போட்டி இலக்கை மூன்று நிமிடங்கள் நான்கு தசம் நான்கு எட்டு வினாடிகளில் நிறைவு செய்து இலங்கை ஆடவர் அணி தங்கம் வென்றுள்ளது. தங்கம் வென்ற இலங்கை தொடர் ஓட்ட அணியில் அருண தர்சன, பெசுந்து லக்சான் கொடிகார, தினோக தேசான், காலிங்க குமாரகே ஆகியோர் இடம்பெற்றனர். எவ்வாறாயினும் நேரடி ஒலிம்பிக் தகுதிக்கான அடைவு மட்டத்தை இலங்கை அணி தவறவிட்டுள்ளது. இந்த போட்டியில் இந்தியா வெள்ளி பதக்கத்தையும் வியட்நாம் வெண்கல பதக்கத்தையும் வென்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியன் பிரீமியர் லீக் போட்டித் தொடரின் இறுதிப் போட்டிக்கு கொல்கத்தா அணி தகுதி பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்தியன் பிரீமியர் லீக் போட்டித் தொடரில் நேற்று இடம்பெற்ற குவாலிஃபயர் போட்டியில் சன்ரைசர்ஸ் அணியை வீழ்த்தி கொல்கத்தா அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஹைதராபாத் அணி பத்தொன்பது தசம் மூன்று ஓவர்களில் அனைத்து இலக்குகளையும் இழந்து நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. அவ்வணி சார்பில் ராகுல் திரிபதி அதிகபட்சமாக ஐம்பத்து ஒன்பது ஓட்டங்களை மன்னிக்கவும் ஐம்பத்து ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். அத்துடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த விஜயகாந்த் வியாஸ்காந்த் முதல் தடவையாக துடுப்படுத்தாடி ஆட்டமிழக்காமல் ஏழு ஓட்டங்களை பெற்றார். பந்துவீச்சில் மிட்செல் ஸ்டோக் மூன்று இலக்குகளை வீழ்த்தினார். பதிலுக்கு நூற்று அறுபது ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய கொல்கத்தா அணி பதிமூன்று தசம் நான்கு ஓவர்களில் இரண்டு இலக்குகளை மாத்திரமிழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. அவ்வணி சார்பில் வெங்கடேஷ் ஐயர் ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களையும் அணித்தலைவர் ஸ்ரேயாஸ் ஐயர் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களையும் ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொண்டனர். போட்டியின் ஆட்ட நாயகனாக மிச்சல் ஸ்டோக் தெரிவானார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு I P L தொடரின் முதல் அணியாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இந்நிலையில் இன்று இடம்பெறும் எலிமினேட்டர் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகளும் மோதவுள்ளன. இப்போட்டியில் வெற்றி பெறும் அணி நாளை மறுதினம் இறுதிப் போட்டியாளரை தெரிவு செய்யும் போட்டியில் சன்ரைசர்ஸ் அணியுடன் மோதவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.